Hi viewers, welcome to Kayal Vision. செருப்பு சாதாரண விஷயம். ஆனால் அந்த செருப்பு உடைய மகிமை எப்போ தெரியும் தெரியுமா? ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு பள்ளிவாசலுக்கு போகிறோம், ஒரு சர்ச்சுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம். அந்த நேரத்தில் நம்ம செருப்பை கழட்டி போட்டுட்டு உள்ளே போகிறோம். வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல செருப்பு இல்லை. நம்முடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். பதறுவோம், செருப்பை காணுமே, செருப்பை காணுமே, செருப்பு காணுமேன்னு. அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங் எப்படி இருக்குன்னா என்னத்தையோ இழந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் தான் அந்த செருப்புடைய மகிமை நமக்கு தெரிய வரும். சரி, ஒருவேளை அந்த இடத்துல செருப்பு இருக்குது, ஆனால் அது உங்கள்ட்ட செருப்பு இல்லை. அதே மாதிரி மாடலில் ஒரு சைஸு கூடவோ குறையவோ இருக்குது. சப்போஸ் நீங்கள் போட்டுட்டு வந்த செருப்பை விட அது புது செருப்பாகவே இருக்குது. காலில் மாட்டுறதுக்கு எவ்வளோ யோசிப்போம், நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நேரத்தில் நம்முடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னால், அடடா என்னடா அப்படின்னு எங்கேயாவது போய் இந்த செருப்பு எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டியவே டைமை வந்து நம்ம ஒதுக்குவோம். ஸோ அப்போத்தான் தெரியும் செருப்புடைய மகிமை. இந்த செருப்பை பற்றி உள்ள வீடியோ தான் இந்த வீடியோ. செருப்புங்கிறது சாதாரண விஷயம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எவ்வளோ இம்பார்ட்டன்ங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். எனக்கே இந்த பதிவை நான் எடுக்க வரும்போது தான் தெரிஞ்சிச்சு இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு. கால் ஆணி உள்ளவங்களுக்கு தனி செருப்பு, சுகர் பேஷண்ட்டுக்கு தனி செருப்பு, பாதங்கள் வந்து மிருதுவாக இருக்கிறதுக்கு தனி செருப்பு, காலில் வந்து ஏதோ ஆர்ச் மாதிரி இருக்குமா, அந்த ஆர்ச் இல்லாத மாதிரி தட்டையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு செருப்பு, முட்டு வலி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு செருப்பு, கால் ஆணி உள்ளவங்களுக்கு ஒரு செருப்பு, சுகரில் வந்து பெருவிரலை எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான செருப்பு, மக்கால உம்ராக்கு போகிறவங்களுக்கு ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு சாக்ஸோட கூடியுள்ள செருப்பு, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கமர்ஷியலாக மட்டும் இல்லை, இதில் ஏதாவது ஒரு சேவை சர்வீஸ் மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய பல முறைகள் அவங்க வந்து கூப்பிட்டும் எனக்கு டைம் கிடைக்காம இப்போ வந்திருக்கேன். வந்ததுக்கப்புறம் அடடா ஏண்டா மிஸ் பண்ணிட்டோம், இவ்வளோ கால தாமதம் ஆக்கி விட்டோமேனு ரொம்ப கை சேதப்பட்டேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். செருப்பு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். வாங்க வாங்க. Rafiq bhai, Kayal Vision, the great person, very nice.
Thank you.
இப்போதான் எங்களை பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைச்சிருக்கு.
என்ன செய்ய காக்கா, இடைவிடாத வேலை.
அல்ஹம்துலில்லாஹ். சோபி
சரி,
அல்லாஹ் பரக்கதா கேட்பா. அல்ஹம்துலில்லாஹ். ஆக்சுவலி ஃபுட்வேர்ஸ் பொறுத்தவரையும் நான் 30 இயர்ஸாக 35 இயர்ஸாக அந்த ஃபீல்டில் இருக்கிறேன். I am qualified. நான் படிச்சுட்டு வந்திருக்கிறேன். இந்த பிஸ்னஸில் வரதுக்கு முன்னாடியே நான் குவாலிஃபைட், சர்டிஃபைட் ப்ரொஃபஷன். இந்த பிஸ்னஸ் வரப்போகும்போது நிறையா நாங்கள் சர்ச் பண்ணோம், how to do this business, இந்த ஃபுட்வேர்ஸை நிறைய அனலைஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா பார்த்தா பீப்புள் சர்வே பண்ணதில் மூணு Type of peoples they're selecting. First is branded. பிராண்டட்லேயே நிற்பாங்க. அதில் கம்ஃபர்ட் பார்க்கறது இல்லை, வேறு மாடல்ஸ் கூட பார்க்கறது இல்லை. You need branded. Second thing is cosmetics. அந்த காஸ்டியூம்ஸுக்கு தகுந்த மாதிரி, இப்போ எக்ஸாம்பிள் பிரைடல் பார்ப்பாங்க, ட்ரெஸ் கலர்ஸ் மேட்ச் பண்ணுற மாதிரி vinyl products, many lot of products அதில். செகண்ட், இந்த மூணாவது வெரைட்டி இருக்குது இல்லை, மூணாவது ரகம், அதுதான் மருத்துவம் ரீதியாக பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ ரீதியாக தயாரிக்கக்கூடிய செப்பல்ஸ் இது. இப்போ இந்தியாவை பொறுத்தவரையுமே, அது குறிப்பாக நம்ம ஊரில் நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, குதிகால் வலி, காலாணி, மூட்டு வலி, ட்ரை ஸ்கின், கால் உணர்றது இல்லை, அது இருக்குது. சர்ஜரி பேஷண்ட்ஸ் இருக்காங்க, இந்த விரல் எடுத்தவங்க, அப்புறம் அதை ரிமூவ் பண்ணவங்க, அந்த மூட்டில் சர்ஜரி பண்ணவங்க. இன்னும் குறிப்பாக கவனிக்கிறது, சில பேருக்கு அந்த சர்ஜரியில், மூட்டு வலி சர்ஜரியில் காலு கொஞ்சம் ஒரு 5 mm, 10 mm, 20 mm sorry up and downs வருது. ஸோ இவங்களுக்காக ஒரு ஃப்ளாட் ஃபுட், தட்டை பாதம் இருக்குல்ல, அந்த ஆர்ச் ரைஸ் பண்ணி, இதெல்லாம் மேஜர் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் லாட் ஆஃப் திங்ஸ். அதில் குறிப்பாக சொல்ல போனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு காலையில் கால் பார்க்க போகும்போது பாதம் ஒரே மாதிரி இருக்கும். வாக் பண்ண வாக் பண்ண சாயங்காலம் போகும்பொழுது அது பல்ஜி ஆகிடும். ஒரு கால் வீக்காக இருக்கும், ஒரு கால் கம்மியாக இருக்கும். பொதுவாகவே நம்ம செப்பல் செலக்ட் பண்ணுறது சாயங்காலமாக மாலை நேரத்தில் நீங்கள் வாங்கிக்கங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கங்கன்னு சொல்கிறது. ஸோ இதுக்காகவே நாங்கள் திட்டமிட்டு இந்த மருத்துவ செப்பல் Fine walk அப்படிங்கிற பிராண்டட்ல கடந்த 30 இயர்ஸாக நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் இந்த பர்டிகுலராக இந்த ஃபுட்வேர்ஸை நான் இதை முறைப்படி படித்து அதுக்காக சர்டிஃபைடு ப்ரொஃபஷனல் ஆகி அதை தேர்ச்சி பெற்று இந்த தொழில் நடத்திட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அந்த காலத்துல லெதர் செருப்பு, அதான் தோல் செருப்புன்னு சொல்லிட்டு நம்ம ஆந்திரா போன்ற மாநிலத்திலேருந்து கொண்டு வருவாங்க. நம்ம மூதாதையர்கள் நிறைய செஞ்சு கொண்டு வந்துருந்தாங்க. எல்லாம் பார்த்தா இவ்வளோ பெருசா இருக்கும், இவ்வளோ திக்கா இருக்கும், டயர் சோலுமாங்க, டயர் ஷீட்டுமாங்க. இப்போ நவீன காலத்துல இந்த டெக்னாலஜி எங்கேயோ அப்கிரேட் ஆகி, ஏன்னா இன்னைக்கு உள்ள ஃபேஷனபிள் நிறைய பிராண்ட்ஸ், நிறைய ட்ரெண்ட்ஸு எல்லாமே இப்போ முன்ன தண்ணியில போட முடியுமான்னு கேட்பாங்க. எந்த பிராண்டா இருந்தாலும் தண்ணியில போடுங்கன்னு சொல்ற அளவுக்கு அந்த மாதிரி நிறைய பக்குவங்கள், இந்த பத்திய சாப்பாடு மாதிரி இல்லாம எனி பிராண்ட்ஸ், எனி குவாலிட்டிஸ் எல்லாமே இப்போ நம்ம ஷாப்லேயே நம்ம வச்சு பல பிராண்ட்ஸு பல ஃபேஷனபிளா to youngsters, baby to elders வரையும் நம்ம யூஸ் பண்ற மாதிரி. அதுவும் நம்ம Kayalpatnam நம்ம ஷாப்லேயே Good will Footwearsலேயே அவைலபிள் இருக்கு. அது இல்லாம எங்களுடைய பிஸ்னஸ் ஸ்டார்ட்ஸ் அட் திருநெல்வேலி KTC நகர்ல தான் எங்களுடைய முதல் ஸ்தாபனத்தை உருவாக்கணும். அது நேமு Good will footwears. அதை ஆரம்பித்து அங்கேயும் நல்லா கோயிங் குட். இப்போ நம்ம Kayalpatnam த்திலேயே நம்ம பிறந்த நகரமாச்சே ஏதாவது டெவலப் பண்ணணுங்கிற எண்ணத்தில் முழுக்க முழுக்க கமர்ஷியலாக அப்படிங்கிறது இல்லாமல், வெறும் வியாபார நோக்கம் பணம் நோக்கம் என்று மட்டும் இல்லாமல் மக்களுக்கும் போய் சென்று அடையணும், பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுங்கிறதுனால அவங்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணி நல்ல ப்ரைஸ் எக்கானமியில் நல்ல ஃபேஷனபிள் ப்ராடக்ட்டு, டியூரபிலிட்டி, நல்ல வேரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். மேனுஃபேக்சரிங் ஃபால்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் 2 மாதம் டைம் கொடுத்து எங்களுடைய தயாரிப்புடைய தவறு ஏற்பட்டால் ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு கூட நாங்கள் தகுதியாக உருவாகி இருக்கிறோங்கிறது நல்ல செய்தி. இது நாள் வரையும் மருத்துவமனைக்கு மட்டும் நாங்கள் எங்களுடைய ப்ராடக்டை சப்ளை பண்ணிட்டு இருந்தோம். அதை அப்படியே கொஞ்சம் லேட்டராக நாங்கள் திங்க் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம மக்களுக்கும் சென்றடையணுமே, அது குறிப்பாக நம்ம ஊர் மக்களுக்காக, Kayalpatnam மக்களுக்கும் நம்மளை சார்ந்த மக்களுக்கும் சென்றடையணுங்கிறதுக்காகவே தான் இங்கே ஒரு தொழிற்சாலையே நாங்கள் உருவாக்குறோங்கிறது இது ஒரு சொல்ல வேண்டிய தகவலாக இருக்குது. துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஹசன் பாபு. நான் ஈரோட்லேருந்து வந்திருக்கிறேன். Good will footwear ரியாஸுடைய ஃப்ரெண்டு. நாங்கள் வந்து 40 வருஷம் நண்பர்கள். 1988இல் நாங்கள் வந்து இந்த ப்ராடக்டை பற்றி ஒரு அனலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி மருத்துவத்துக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு செப்பலை செய்யலாம். நாங்கள் ஏற்கனவே செப்பல் செஞ்சுட்ருக்குறோம். அப்போ வந்து இந்த மாதிரி எம்சிஆர் செப்பல் செய்யலாம் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து நாங்கள் சிஎல்ஆர்ஐ இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் ஒரு அனலைஸ் பண்ணி இந்த எம்சிஆரை ஆரம்பித்தோம். இதை ஆரம்பித்து இதை எப்படி கொண்டு போகணும், எந்த வழியில் இதை தயார் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி இது எம்சிஆரை வந்து நாங்கள் வந்து பல டெல்லி, பெங்களூரு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் இந்த சீட்டுகள் எல்லாம் சப்ளை நாங்களை வந்து எடுத்துட்டு வந்து அது சாம்பிள் போட்டு பல ஆஸ்பத்திரிகளுக்கு கொண்டு போய் காமிச்சோம். அந்த காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ் மாடல் தான் நாங்கள் முதல்ல போட்டோம். எக்ஸ் மாடலும் பேக்கில் வந்து ஷூ மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போடும்போது அந்த கால் வலி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து ஒரு கால் மொத்தமாக இருக்கும், ஒரு கால் சன்னமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த ஷூவை போடும்போது அவங்க பார்த்தீங்கன்னா பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த சீட்டோடைய மொத்தம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது என்ன தொழுநோய் நோயாளிகள் போடுற மாதிரியே இருக்குதே அப்படிம்பாங்க. அது அப்படி கிடையாது. அந்த ரெண்டு எக்ஸையும் பிரிச்சு விட்டாதான் அவங்களுடைய காலை உள்ள வச்சு அதை வந்து நம்ம ஃபிட்டிங் பண்ண முடியும். அவங்க நார்மலா நாம எல்லாரும் போடுற மாதிரி அவங்க ஷூவை போட முடியாது. அதனால இதை வச்சா அப்போ வந்து அவங்க வந்து யோசனை பண்ணாங்க, இந்த செப்பல் ஓடுமா, இந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதை நாங்கள் சொல்லி சொல்லி ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா ஏறி ஏறி விளக்கி இதை வந்து நாங்கள் கொண்டு வந்து இந்த ப்ராடக்டை கொண்டு வந்தோம். ஆரம்பத்தில் வந்து குட் வில்னு வச்சிருந்தோம். அப்புறம் Fine walk னு மாற்றணும்.
இந்த ப்ராடக்ட்டுக்கு மட்டும் தனியாக ஃபைன் வாக்குன்னு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபைன் வாக்குன்னு இந்த பிராண்டை ஃபைன் வாக்காக கொண்டு வந்தோம். கொண்டு வந்து லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த ப்ராடக்டை நாங்கள் கொண்டு வந்து இப்பத்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்டைலிஷாக மாற்றிட்டோம்.
மெடிக்கேட்டட் அது தனி போர்ஷன், அது தனியாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அட்டா மாடல் நம்மகிட்ட இருக்குது. அட்டா பிராண்டட் இது எல்லாமே, இது அட்டா நிறைய மாடல்ஸ் இருக்குது. அப்புறம் இதெல்லாம் இத்தாலியன் மேடு, இது இத்தாலியன் மேடு, இந்த சவுதி பீப்புள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அந்த டைப் இது. இதுவும் அட்டா தான். நம்மகிட்ட மெயினாக அட்டா மாடல்ஸ் நிறைய இருக்கும் இதில், மல்டி பிராண்டட். அதுக்கப்புறம் ஆன் சோல்னு சொல்லிட்டு ஒரு நல்ல குஷனிங் பவுன்ஸ் பேக்கோட ஃபீல்டில் இருக்கும். இது நல்லா இருக்கும். இந்த செப்பல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நல்ல சாஃப்ட் குஷனிங்கோட இருக்கும் இது.
நான் வந்திருக்கிற Good will footwearsக்கு இதில் என்னோட குடும்பம் எல்லாரையுமே கூட்டு வந்தேன். என் மக்கள், மனைவி எல்லாரையும் கூட்டு வந்து தேவையான செருப்புகள்லாம் வாங்கியிருக்கிறேன். பொதுவாக செருப்பு கடைன்னா வகை வகையான பல கம்பெனி செருப்புகளை அடுக்கி வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி இதில் ஒரு விசேஷம் என்னன்னா, நிறைய வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து உற்பத்தி வித்துட்டு இருக்கிறாங்க. வித்தியாசமான பொருள்கள்லாம் அவங்க வித்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இப்போ நம்ம ஊர்களில் தற்காலத்தில் வந்து தரையை பார்த்துட்டிங்கன்னா மார்பிளாக இருக்கும், கிரானைட்டாக இருக்கும், இல்லைன்னா டைல்ஸ் போட்டிருப்பாங்க. எல்லாமே வழுக்கக்கூடிய தரைகள். அந்த வழுக்கக்கூடிய தரைகளில் வந்து வழுக்காமல் நடக்கிறதுக்கு இப்படி இந்த ஃப்ரிக்ஷன் இது வச்சு கொடுத்துருக்குறாங்க. இதை தரையில் போட்டு நடக்கும்போது இது தரையில் இந்த பொட்டு பொட்டா இருக்கு இல்லையா, இது வந்து தரையில் அப்படியே பிடிச்சிக்கிறோம், நம்மளை வழுக்காமல் பாதுகாக்கும். நம்ம காலை எடுத்து அடுத்த எட்டு வைக்கிற வரைக்கும் அந்த இடத்துல ஆணி அரைஞ்சாப்புல நிற்கும். இது ஒரு வகை. இது வந்து புனித காபத்துல்லாக்கு நம்ம தவாப் செய்ய போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சீதோஷ நிலை, அங்கே இருக்கக்கூடிய குளிர்ச்சியெல்லாம் தாங்காமல் ஏதாச்சும் சிரமங்கள் ஏற்படும் பயப்படுறவங்க இந்த இதை போட்டுக்கலாம். இதுக்கு பேர் தவாஃப் சாக்ஸுங்கிறாங்க. தவாஃப் சாக்ஸ். இது காலில் சாக்ஸ் மாதிரி மாட்டிக்கலாம், ஆனால் செருப்பு மாதிரியே பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் ஒரு வித்தியாசமான விஷயங்கள். உம்ராக்கு போகிறவங்க, ஹஜ்ஜிக்கு போகிறவங்க பயன்படுத்துறதுக்கு ரொம்ப அருமையான சாமான்கள் ரொம்ப குறைஞ்ச விலையில பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது போக பேக்குன்னு நிறைய வச்சிருக்கிறாங்க. பொதுவாக பேக்குகளையும் பார்த்தா நமக்கு அப்படியே கற்பனையில சில பேக்குகள் அப்படியே காட்சிக்கு வரும். அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ராயல் லுக்கோட ஒரு ஒரு பெரிய தொழிலதிபர் கையில வச்சிருக்கிற மாதிரி உள்ள பேக்குகளை வந்து தரமான ஐட்டங்கள் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னா, இதை ஒன்று பார்த்துட்டு ஒன்று விட முடியல. இதையும் வாங்குவோமா இதையும் வாங்குவோமான்னு தான் இருக்கு உண்மையில. இது ஏதோ நான் விளம்பரத்துக்காக பேசுறேன்னு நினைச்சிட வேணாம். வாடிக்கையாளராக வர்றவங்க எந்த பேக் எடுக்க எதை உடன் தெரியாது. அந்த மாதிரி தேர்ந்தெடுத்த மாடல்கள்ல அருமையான பொக்கிஷங்களை வச்சிருக்கிறாங்க. புனிதமான உம்ரா ஹஜ் பயணம் மேற்கொள்றவங்களுக்குன்னு இப்படி ஒரு பேக் வச்சிருக்கிறாங்க. ஓதக்கூடிய அவுராது கிதாபுகள், புனித குரானு, நபிமொழி தொகுப்புகள் எல்லாத்தையும் இது உள்ள வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு தவாப் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், உம்ரா செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு போக மனசு வராது. குளிரூட்டப்பட்ட ஒரு நிறுவனம், நல்ல விசாலமான பகுதி. பொதுவாக செருப்பு கடையில் அங்கே இருக்க அதை எடுத்தாங்க, அங்கே இருக்க இதை எடுத்தாங்கன்னு கேட்போம். இங்கே எல்லா இடத்தையும் நம்ம போய் தேடி பார்த்து நமக்கு பிடிச்சதை வாங்கிக்கிற மாதிரி ஒரு அழகான வடிவமைப்பு.
அது போக இது இந்த Fine walkங்கிறது எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் பிராண்ட். இது இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது. இந்த மாடல்ஸு. அப்புறம் இது நான் ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட்டுக்கு இந்த காலையில் சுகர் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் வீக்கம் வரும்போது லூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி டைப்ஸ் இதில் லூஸ் பண்ணி விட்டிக்கலாம். அப்புறம் நார்மல் we strap models இது சிம்பிளாக வீட்டுக்குள்ளே போடுற மாதிரி உள்ள செப்பல்ஸ் இது. இது ஒரு மாடல். இந்த மாடல் வந்து ஃபுல்லாக பெல்ட் ஓப்பன் பண்ணி அவங்க ரிலீஃபாக உட்காந்துட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ஃப்ரீயாக உட்காந்துட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கால் வீக்கம் வரும்போது இதை லூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாகவே ஓப்பன் பண்ணி இந்த நம்னஸ் பீப்புள்ஸ்லாம் இதை ஓப்பன் பண்ணி உணர்ச்சி இல்லாத இருக்கும்போதெல்லாம் இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாடல்ஸ். இவ்வளோ நேரமாக நம்ம செருப்பை தான் பார்த்தோம். செருப்புக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுங்கிறத வாங்க பார்ப்போம். இது ஷூக்குள்ளே வியர் பண்ணுற ஷூ இன்சோல். இது ஃபுல்லாக சிலிக்கான் மேடு. இது நல்ல குஷனிங் இருக்கும், நல்ல ஃப்ரீனஸ் கொடுக்கும். இது ஃப்ளாட் ஃபுட்டடு. இதுலேயே ஆர்ச் ரைஸ் வச்சு வருது. இந்த ஃப்ளாட் ஃபுட் இருக்கிற நிறைய பேஷண்ட்டுக்குலாம் நிறைய எங்கிட்ட வர எதுவுமே ஃப்ளாட் ஃபுட்டடு தான். அதுலேயே இன்சோல்லையே ஆர்ச் வச்சு ஆர்ச் ரைஸ். இது ஃப்ளாட்டு, இது ஆர்ச். இது இந்த ஆர்ச் சிலிக்கானே வருது தனியாக.
அது என்னதுக்காக வேண்டி செய்யறாங்க? எதுக்காக வேண்டி?
இது மோஸ்ட்லி ஃப்ளாட் ஃபுட்டட் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. மோஸ்ட்லி அதில் லேடிஸ் தான் நிறைய பேஷண்ட் இதில் வருவாங்க ஃப்ளாட் ஃபுட்டடுக்கு.
தட்டை காலா.
தட்டைக்காலுக்கு நம்ம தனியாக செப்பலும் மேட் பண்ணுறோம். பட் இது ஷூக்குள்ளே வியர் பண்ணுற ஷூ இன்சோல்லையுமே ஆர்ச் ரைஸ் இன்சோலே தனியாக வருது. இது ஹீல் கப்புன்னு சொல்லுவோம். இது குதிகால் வலி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே ஷூக்குள்ளே வியர் பண்ணிக்கலாம். இது அது ஒரு சின்ன பேஸ்டிங் மட்டும் பண்ணலாம். சின்ன பேஸ்டிங் மட்டும் பண்ணி ஷூக்குள்ளே வச்சு இது வியர் பண்ணிக்கலாம். இது பர்டிகுலராக இது ஃப்ளாட் ஃபுட்டட் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு இது தனியாகவே ஆர்ச் ரைஸ் வச்சு வரும். இது 15 to 20 mm இருக்கும். இது ஷூக்குள்ளே வியர் பண்ணுறதுக்கு பர்டிகுலராக இது தனியாகவே இருக்கும். இதில் சைஸுக்கு ஏற்ற மாதிரி எம் எல் எல்லா சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதில் இருக்கும். இதில் இந்த மெட்டீரியல் எல்லாமே சிலிக்கான் பேஸ்டு, வெரி சாஃப்டட். இது எல்லாமே வெரி சாஃப்டட் மெட்டீரியல். இது உங்களுக்கு ஆர்ச் ரைஸ் ஆட்டோமேட்டிக்காகவே இருக்குது. ஸோ இவங்களுக்கு அந்த இஷ்யூ இல்லை. இவங்களுக்கு பாருங்க, இவங்களுக்கு ஃபுல்லாவே ஃபிளாட்டா இருக்குது. இதுதான் நம்ம ஃபிளாட் ஃபுட்டட் அப்படிங்கிறோம். இது இந்த ஃபிளாட் ஃபுட்டட் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு தான் இந்த சிலிக்கான் ஆர்ச் ரைஸ் இன் சிலிக்கான் நம்ம யூஸ் பண்றோம். ரொம்ப மக்கள் அவதிப்படுறது இந்த கால் ஆணின்னு சொல்லுவோம், கான்ஸ். அது அதுல தான் நிறைய மக்கள் அவதிப்படுறாங்க. நிறைய பேருக்கு குதிகால் ஏரியால இந்த கால் ஆணி வரும். அவங்களுக்காகவே இது நம்ம இது ப்ரெஷர் பாயிண்ட் அது அப்சர்வ் பண்ணிடும். பேஷண்ட்ஸுக்கு இது ப்ரெஷர் ரிலீஃப் ஆகிறதுக்காக அவங்களுக்கு எங்க நம்ம எந்த இடத்துல அவங்க காலாணி இருக்குதோ அதை நம்ம அளவெடுத்து கஸ்டமைஸ் பண்ணி அந்த இடத்துல ஸ்கூப்பிங் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. இது அதிகமாக பெரியவங்களுக்கு இந்த பெருவரல் வந்து இந்த சின்ன விரலோட ஒட்டி வரும். அது நியூரோ ப்ராப்ளம். அது அவங்களுக்கான மெட்டீரியல் தான் இந்த மெட்டீரியல். இது டோ செப்பரேட்டர். இந்த பெருவிரலை அதில் இன்சர்ட் பண்ணினா பெருவிரலை இது இன்சர்ட் பண்ணும்போது இந்த பெருவிரல் சின்ன சிறுவிரல் ரெண்டுமே ஒன்றாவாத அளவுக்கு இது சிலிக்கான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது இதனால வரையும் நம்ம ரெகுலர் செப்பல்ஸு ரெகுலர் பேஷண்ட்ஸுக்கு நம்ம பார்த்தோம். Not only for patient, anybody can use it. யார் வேணாலும் இதை பாவிச்சுக்கலாம். குறிப்பாக சில விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலாணி, அப்புறம் சின்ன புண்ணு, அது மாதிரி உள்ள விஷயங்களுக்கு இந்த மாதிரி பேக்கேஜ் பண்ணி நம்ம கஸ்டமைஸ் அளவெடுத்து கரெக்டாக அதை ட்ரில் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ஷீட்டை என்ன பண்ணுறோம், ஒன்றுமே கண்ணுக்கு தெரியாது. இந்த மாதிரி செப்பல் இந்த ஷீட் இருக்குது இல்லை, இந்த ஷீட்டை முழுமையாக பதிலாக இந்த ஷீட்டை வச்சுருவோம். இது எந்த மாடலில் வச்சாலுமே கால் அப்படியே உங்களுக்கு கவர் ஆகிடும், கண்ணுக்கு தெரியாது, வெளியில் எதுவுமே தெரியாது, சுத்தமாக ஃப்ளாட்டாக இருக்கும்.
வெளியில தெரியாது, பிளாட்டா தான் இருக்கும்.
எஸ், இந்த தட்டையான கால் ஃப்ளாட் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால குறுக்கு வலி, கால் வலி, இடுப்பு வலிலாம் ரொம்ப அதிகமாக ஏற்படும். அது சின்ன குழந்தையிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, பெரிய ஆட்கள் வரையும் ரொம்ப ட்ரபிள் பண்ணும். அதுக்காக இந்த ரைஸ் பண்ணி ஆர்ச் இப்படி ரைஸ் பண்ணுவோம். சாதாரணமாக இதெல்லாம் ஃப்ளாட் கால் ஃப்ளாட்டாக இருக்குது இல்லை, இதை ரைஸ் பண்ணி இதே மாதிரி பேடை அளவு எடுத்து இந்த மாதிரி செப்பல் எனி டிசைன்ஸ், இந்த டிசைன்ஸ் தான் கிடையாது, எந்த மாடல்லையுமே நாங்கள் செட் பண்ணி அவங்க காலை போட போகும்போது அந்த ஆர்ச் இப்படி ரைஸ் ஆகிடும். ஆர்ச் இப்படி ரைஸ் ஆகிடுது. ரைஸ் ஆனதும் அவங்களுடைய இந்த பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு ஸ்டெடி ஆகிடுவாங்க. சிலவங்களுக்கு காலில் சர்ஜரி பண்ணியிருப்பாங்க. சர்ஜரி பண்ண போகும்போது காலில் அந்த சர்ஜரி பண்ண பார்ட் கீழே படாத அளவுக்கு இந்த மாதிரி பில்டப் பண்ணி அளவெடுத்து இந்த மாதிரி ரைஸ் பண்ணால் இந்த பகுதியில் கால் அந்த இடத்துல அந்த தையலோ புண்ணும் உள்ளே போய் மேட்ச் ஆகி செட் ஆகி உட்காந்துடும்.
ஈவன் தழும்பு கூட சில பேருக்கு கஷ்டமா இருக்கும்.
தழும்புக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் சர்ஜரி பண்ணி பல சில மாதங்கள் ஆனாலும் வருடங்கள் ஆனாலும் அந்த தழும்பு கூட தட்டிக்கிட்டே இருக்கும் காலில். அந்த இடத்த மட்டும் நம்ம ஸ்பாட் பண்ணி ஃபுல்லாக தேவையில்லை, எந்த இடத்துல தட்டுதோ அந்த இடத்துல மட்டும் நம்ம அந்த இடத்துல மார்க் பண்ணி இதுக்காக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் இதுவும் அதே கான்செப்ட் தான். நிறைய பேருக்கு சர்ஜரி காலில் ஜவ்வு எடுத்திருப்பாங்க, பேருக்கு கால் கட்டையும் ஒரு டைமாக இருக்கும். அதுக்கு அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி ஹைட் பண்ணி கொடுக்கறது, நடுவில் கட் பண்ணி கொடுக்கறது, இது எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது, வித்தியாசமாக தெரியாது. ஏன்னா அதுக்கு மேலே செப்பல்ஸ் வந்துடும். இந்த அளவு எடுக்கிறது மட்டும் தான் தெரியுமே, மற்ற எல்லாம் மேலே செப்பல்ஸ் வந்துடும். இதுவும் அதே மாதிரி தான். ஃப்ரண்ட்ல டோஸ் எடுத்திருப்பாங்க, அது இல்லாமல் காலில் புண்ணு இருக்கும் அல்லது பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கு பேர் ஆஃப் லோடு அப்படிம்பாங்க. ஆஃப் லோட் யூஸ்வலாக அந்த பெயின் எல்லாம் அப்படியே குறைக்கிறதுக்கு இந்த இடத்துல ப்ரெஷர் இருக்கும், இந்த இடத்துல ப்ரெஷர் இருக்காது. ப்ரெஷர் ரிலீஃப் சிஸ்டம் தான் நம்மளுடைய மெயின் தீம். ஆக மொத்தத்தில் செருப்புன்னதும் நம்ம சாதாரணமாக வாங்கி 50 to 5000 வரையும் இருக்குது. நம்ம போட்டு வேறுபட்டு போயிட்டு இருக்கிறோம். அதை படித்து அதை ரிசர்ச் பண்ணி அந்த வல்லுநர்களோடு நம்ம உட்காந்து பயிற்சி பெற்று இதை உள்ளே வந்து அந்த ஃபீல்டுக்குள்ளே பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத.
வாங்க இப்போ நம்ம லேடி செக்ஷன் போய் பார்ப்போம். லேடி செக்ஷன்ல அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, வாங்க பார்ப்போம்.
நம்மக்கிட்ட லேடிஸ்க்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற எல்லா டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. லேடிஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க, விசிட் பண்ணுங்கள். நம்ம Kayalpatnam ஐஓபி பேங்க் இருக்கிற பில்டிங் பாஸ் காம்ப்ளெக்ஸில் தம்பி ஏஜென்சி பக்கத்தில் நம்ம ஷோரூம் இருக்குது. அவசியம் வாங்க.
இப்போ நம்ம பேக் வெரைட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா கேத் கிட்சன் பிராண்டு, அதுக்கப்புறம் வெரா பிராட்லின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் நம்மகிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் ஃபேஷன் போபோங்கிறது ஒரு சைனா பிராண்டட், சைனாலேயே அது தரமான பிராண்டட்ஸ் அது எல்லாமே. அது பேக் கலெக்ஷன்ஸில் party wear bags, bridal bags எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இங்கே இருக்கும். இதில் இது mother bag type, diaper bags, mother பேக்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த டயப்பர் பேக்லேயே நிறைய அம்யூனிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்கும். தனித்தனி கம்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கும். பால் பாட்டில் வைக்கிறதுக்கு, டூத் பேஸ்ட் வைக்கிறதுக்கு தனித்தனி அம்யூனிட்டிஸ் எல்லா ஃபெசிலிட்டியுமே இதில் இருக்கும். இதில் டயப்பர் பேக்லேயே நிறைய மாடல்ஸ் இருக்குது. நான் காமிச்சது ஒன்று தான், பட் நிறைய மாடல்ஸ் இதில் அவைலபிலிட்டி இருக்குது. இது மதரசா பிள்ளைகள் யூஸ் பண்ணக்கூடிய பேக்ஸ். இந்த பேக்ஸ்லாம் இது கிட்ஸ் பேக், எல்லா பேக்ஸுமே நமக்கு அவைலபிலிட்டி இருக்கும் இங்கே. இது நம்ம Fine walk லேடிஸ் கலெக்ஷன்ஸ். இதில் இது ஃபுல்லாகவே நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். மெட்டீரியல்ஸ் எல்லாமே எம்சிஆர், அதுதான் மெயின் பேஸ். இதில் இந்த சாஃப்ட்வேர் இதுதான் மெயின். பட் நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கும். கலர்ஸ் எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும் இதில். அப்புறம் ஏரோசாஃப்ட் கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே போய் தேட வேண்டாம், கண்ணை மூடிட்டு நம்ம கடைக்கு வந்துடலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வந்துட்டு இருக்குது, நிறைய மாடல்ஸ் இந்த ஏரோசாஃப்ட் கலெக்ஷன்ஸில் நம்மகிட்ட இங்கே அவைலபிலிட்டி இருக்கும். இங்கே நிறைய மாடல்ஸில் ட்ரெண்டி கலெக்ஷனாகவும் இருக்கும், பட் அது சாஃப்டடாகவுமே இருக்கும். அது எம்சிஆருங்கிறது இல்லாமல் குஷனிங் டைப்போட எல்லா மாடல்ஸுமே நிறைய மாடல்ஸ் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கும் இங்கே. ஸோ நம்மகிட்ட லேடிஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Sling bag, diaper bag, back pack type நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஷூ வெரைட்டிஸில் பார்த்தோம் அப்படின்னா full and full leather shoes தான் நம்ம வச்சுருக்கிறோம். பாட்டாவில் பார்த்துருக்கலாம், காதிம்ஸில் பார்த்துருப்போம், ஸ்ரீ லெதரில் பார்த்துருப்போம். Same equivalent to that type of shoe தான் நம்ம வச்சுருக்கிறோம் இங்கே. இது எல்லாமே pure leather, full and full pure leather. இது ப்ரைடல் வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா மெட்டீரியல் ஆஃபீஸ் யூஸ்க்கு, அஃபிஷியல் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த ஷூ வந்து டிபிஆர் சோலால் மேட் பண்ணப்பட்டது. இது நல்ல குவாலிட்டியான ஷூ. இது leather shoe, full and full இது made up of purely leather தான். இது எல்லாமே உள்ள குஷனிங் மெட்டீரியலோட தான் அந்த ஷூ இருக்குது. உள்ள ஃபினிஷிங்லாம் வெரி சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், வெரி கம்ஃபர்டபுள். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது
செருப்பு சம்பந்தப்பட்ட வீடியோக்களை பார்த்தோம். இவ்வளோ விஷயங்கள் செருப்பில் இருக்குதான்னு இன்னைக்கு தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கிறேன். கமர்ஷியலாக மட்டும் இல்லாமல் ஒரு சர்வீஸாகவும் இந்த கடையை பற்றி உங்களுக்கு விளக்கம் தந்திருக்கேன். ஒன்ஸ் இந்த கடையை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருட்கள் வாங்கணும், என்னென்ன தரத்தில் வச்சுருக்காங்கன்னு. Bazz Complex ஐஓபி இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் தான் தம்பி ஏஜென்சி இருக்குது. இந்த தம்பி ஏஜென்சியோட ஒட்டி தான் இந்த ஷோரூம் வச்சுருக்காங்க. அவசியம் வந்து பாருங்க. இதில் குறிப்பாக சொன்னால் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இன்றைய ஜெனரேஷனான யங்ஸ்டர்களுக்கும் பிரயோஜனமான பொருட்களை வச்சுருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். வியூ நல்லா போகுது, எல்லாருமே நல்லா பார்க்குறீங்க. இது வரைக்கும் நான் சொல்லாத ஒரு விஷயம், எல்லாருமே நல்லா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது ஏனோ தெரியல. இன்னைக்கு வந்து ஒரு ஆள் என்கிட்ட சொன்னார், ஏன்னா உங்க வீடியோ ஒன்றும் விடாம பார்ப்பேன், தவறாம பார்ப்பேன். அப்படியா நீங்க சப்ஸ்கிரைபரான்னு இன்னும் பண்ணலை அப்படின்னாங்க. அது எதுக்குன்னு தெரியல, பண்ணிடுங்க. ஓகே, thanks for வாட்சிங்.